கண்ணியமானவர்களே, மக்ரிபுக்கு பிறகு இந்த ஒரு அமலை செய்தால் போதும், 3 நாளில் பணம் உங்களுடைய வீடு தேடி வரும். மிக பெரும் பணக்காரர்கள், செல்வந்தர்கள், இன்னும் பொருளாதாரத்தில் உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் பணம் அதிகரிக்க, அவர்கள் வைத்திருக்கக்கூடிய பணம் எவ்வளவுதான் செலவானாலும் அந்த பணம் குறையாமல் இருக்க பயன்படுத்தக்கூடிய ஒரு அமல். இந்த ஒரு அமலை இதுவரை நீங்கள் எதுலையுமே பார்த்திருக்க முடியாது. இந்த ஒரே ஒரு அமல் போதும், உங்களுடைய வாழ்க்கை ஓஹோன்னு மாறிடும். நீங்கள் மிகப்பெரிய ஒரு உயரத்தை அடைஞ்சிடுவீங்க. இன்னும் அல்லாஹ் உங்களுடைய செல்வத்தில், உங்களுடைய பணத்தில், உங்களுடைய பொருளாதாரத்தில் அல்லாஹ் நீங்கள் நினைத்து பார்க்காத அளவிற்கு அல்லாஹ் பரக்கத்தை கொடுத்துருவான். இந்த ஒரு சூரா 9 தடவை ஓதினால் போதும், அல்லாஹ் உலகத்தினுடைய செல்வங்கள் அனைத்தையும் உங்கள் காலடியில் கொண்டு வந்து போட்டுருவான். அப்படிப்பட்ட திக்கர். இந்த வீடியோவிற்கு கீழே ஒரு வீடியோ கொடுத்துருக்கோம், அதுக்குள்ளே போய் பாருங்கள். இதை எப்படி செய்ய வேண்டும் என்ற முறை இருக்கும், அதன்படி செய்யுங்க. அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்திடுவான்.